புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் வாழ்க்கையே புண்ணியமயமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானாங்க?
புண்ணிய ஸ்தலத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு ஏன் புண்ணியம் வரல, நம்ம புண்ணியம் இல்லாதவன் போனா அந்த இடத்துல புண்ணியம் அடையணும்னு சொல்றத கேள்வி கேட்டீங்க. சூப்பரான கேள்வி, ஹேண்ட்ஸமான கேள்வி மேடம். செம அற்புதமான நகைகளை செய்யக்கூடிய ஆசாரியா இருப்பான். தன்னுடைய மனைவிக்கு ஒரு குண்டு, அதாவது ஒரு குண்டு தங்கமணி கூடியும் அவனால செஞ்சு போட முடியாது. உங்களுடைய karma போகணும்னா இது போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் நம்ம நிச்சயமா போகும் பொழுதுதான் நமக்கு நிச்சயமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தலையை பின்னுறீங்க அப்படின்னா எத்தனையா எடுத்து பின்னுவீங்க?
மூணு.
மூணா எடுத்து பின்னுவீங்க. பின்னி பாருங்க மேடம், ரெண்டு தான் தெரியும், மூணாவது பின்னல் தெரியாது மேடம். உண்மையான விஷயம் மேடம். வாழ்ற காலத்துல நம்ம தாய் தந்தையரை ஒழுங்கா பார்த்து சாப்பாடு போடுறதா சிறப்பான விஷயம். தாய் தந்தைக்கு சோறு போடல, செத்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் அங்க பிண்டம் வச்சு என்ன பண்றது, பிண்டம் வைக்காம என்ன பண்றது? உண்மையிலே ஒவ்வொருத்தரும் இதுதான் மேடம். அப்ப இந்த விஷயத்துலதான் அவன் karma ங்கிற விஷயத்த பேஸ் பண்றான்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் வாழ்க்கையே புண்ணியமயமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானாங்க? நம்பலாமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். அதாவது காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி எந்த புண்ணிய ஸ்தலமா வேணா எடுத்துக்கோங்களேன், அங்க போயிட்டு வந்தா வாழ்க்கையில வந்து புண்ணியமயமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா என்னோட சந்தேகம் என்னன்னா, பல பேருக்கு வந்து தங்க நகைகள் செய்து கொடுக்கின்ற அந்த ஆசாரியோடைய வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொட்டு தங்கம் கூட இருக்க மாட்டேங்குது சார். எல்லாருக்கும் விசா ஸ்டாம்பிங் பண்ணி கொடுக்குறாங்க, ஆனா அவர் இந்த பார்டரை விட்டு கால அடி எடுத்து வச்சிருக்க மாட்டாரு. இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் செய்து கொடுப்பவர்களுடைய வாழ்க்கையில வந்து குறை அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்ப புண்ணிய ஸ்தலத்திலேயே அந்த கஷேத்திரத்திலேயே பிறந்து அந்த மண்ணில் வாழ்பவர்களின் வாழ்க்கை கூட மிகவும் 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 கடுமையான வகையில தான் இருக்கு இல்லைங்களா? அப்படி அவங்க இருக்கும்போது நாங்க மட்டும் அங்க போயிட்டு வந்தா எங்க வாழ்க்கை மட்டும் சூப்பரா மாறும் அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி சார்?
நீங்க இந்த விஷயத்தையும் விட்டுட்டீங்க. சொந்தமா வீடு கட்டி கொடுக்குற எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குற கொத்தனார் மேஸ்திரி கூடயும் சொந்தமா வீடு இருக்கிறது இல்ல.
ஒரு கல்லு கூட இல்ல சார்.
ஆஹ் சொந்தமா பிளாட் போட்டு புரோக்கர் மாதிரி பண்றவனுக்கு சொந்தமா பிளாட் இருக்காது மேடம். இதெல்லாம் நம்ம ஏன் karma னா இது karma சம்பந்தப்பட்ட விஷயம் மேடம். உண்மையிலே இப்ப நம்ம நிச்சயமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி கேட்டீங்க மேடம். புண்ணிய ஸ்தலத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு ஏன் புண்ணியம் வரல, நம்ம புண்ணியம் இல்லாதவன் போனா அந்த இடத்துல புண்ணியம் அடையணும்னு சொல்றத கேள்வி கேட்டீங்க. சூப்பரான கேள்வி, ஹேண்ட்ஸமான கேள்வி மேடம். செம. ஏன் நான் சொல்றேன்னா மேடம், நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே பிறர் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் நல்லது நடக்கும் மேடம். இவன்லாம் என்ன பண்றான்னா தவறான விஷயத்தை ஏற்படுத்தினாலதான் இவனை இறைவன் என்ன பண்றான்னா இந்த ஊர்ல பிறக்க வச்சு அந்த புண்ணிய ஸ்தலத்திலே இருப்பான். அந்த விஷயம் என்னன்னு அவனுக்கு தெரியாமலே வாழ்வான் மேடம். இதுதான் உண்மை, அவனுடைய karma. அப்ப இவன் முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை நிச்சயமா நூறு சதவீதம் இவன் karma வை கழிக்கிறதுக்காக இந்த இடத்துல இருப்பான். தன்னுடைய கையால அழகழகான டிசைன் டிசைனான நகைகளை செய்வான். அற்புதமான நகைகளை செய்யக்கூடிய ஆசாரியா இருப்பான். தன்னுடைய மனைவிக்கு ஒரு குண்டு, அதாவது ஒரு குண்டு தங்கமணி கூடியும் அவனால செஞ்சு போட முடியாது. அற்புதமான ஆளு இவன். என்னன்னா போன தடவை என்னன்னா பிற பெண்களோட தாலி சம்பந்தப்பட்ட விஷயம் பொருட்களை அகப அதாவது அபகரிச்சிருப்பான், திருடி இருப்பான், பயங்கரமான விஷயத்த பண்ணியிருப்பான்.
அபகரிச்சிருப்பான்
அவனுக்கு இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு கொடுக்குற மாதிரி இறைவன் அமைப்பு பண்ணுவார். இப்ப வீடு கட்டுறா, இப்ப வீடு கட்டுறவனுக்கு சொந்தமா வீடே இருக்கிறது இல்லை மேடம். கட்டி கொடுக்குறவங்களுக்கு வீடு இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்ப இதே விஷயம் தான் மேடம், யாருக்கா இருந்தாலும் இதே விஷயம் தான். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களுடைய karma போகணும்னா இது போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் நம்ம நிச்சயமா போகும் பொழுதுதான் நமக்கு நிச்சயமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த விஷயம் அந்த இடங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு அந்த நதிகள்ல நீராடும் பொழுது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமா நீங்க கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. நம்ம வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க காசிக்கு போயிட்டு வந்தா உடனே மாற்றம் கிடைக்கும் மேடம்.
சார். அந்த நதியில தினம் தினம் குளிச்சுட்டு வந்து அங்க இருக்கிறவரும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்க பிட்சை எடுக்கின்ற நபர்களும் கூட அங்கதானே சார் இருக்காங்க. அப்ப அவங்க வாழ்க்கை மட்டும் ஏன் மாறல சார்?
உண்மையில இல்ல மேடம், நீங்க கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. ஒரு நாளைக்கு ஒரு அந்த காசியில மாந மாநகரத்துல போய் ஒரு அஞ்சு லட்சம் மக்கள்கள் போறாங்க மேடம். தினமும் அஞ்சு லட்சம் பேர் போறாங்க. அங்க இறக்கணும்னே போன காலம் ஒரு உண்டு மேடம். ஒரு டயத்துல நான் கேள்வி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே போறவங்க ஒரு லட்சம் பேர் போறாங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சம் பேர் அங்க போய் இறக்கணும்னே போவாங்க. ஆனா ஒரு லட்சம் பேர்த்துல ஒரு இருபதாயிரம் பேர் தான் டெய்லியும் இறப்பாங்க. எண்பதாயிரம் பேர் சேர்ந்து அந்த நகரமே ரொம்ப டைட்டா போயிடுச்சு, ரொம்ப கஜா முச்சான் ஆயிடுச்சு. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த இடத்துல உள்ள மகிமைகள் மேடம், இறைவனோட மகிமையில பிரபஞ்சத்தோட ரகசியத்துல பல ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அழகா நீங்க தலையில வச்சிருக்கிற மல்லிகைப்பூ நிச்சயமா அங்க போனா மணக்காது மேடம். இதுதான் உண்மையான விஷயம் மேடம். காசியில மல்லிகைப்பூ நிச்சயமா மணக்காது. அதே போன்று காக்கா வந்து கா கா அப்படின்னு கரையாது மேடம். கருடர் வந்து வட்டம் போட மாட்டார். புணம் வந்து நாராது மேடம். மாடு வந்து தலையாட்டி முட்டாது. நாய் வந்து குலைக்காது. இந்த விஷயம் அற்புதமான விஷயம் எங்கடா இருக்குன்னா காசியில இருக்கு மேடம். அதனாலதான் காசியில போய் நம்ம அதாவது இறந்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து நாராது, வாடை அடிக்காது, புணங்கள் கூடி நாராதுங்கிற விஷயத்துக்கு தான் மக்கள் நம்ம முன்னோர்கள்லாம் முதல்ல காசிக்கு போனாங்க. நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வயசானவங்க தான் காசிக்கு போகணுங்கிற நினைக்கிறோம். இல்லை மேடம், அந்த காசியில போய் அந்த நதியில போய் ஸ்தானம் பண்ணும் பொழுது அந்த கங்கை யமுனை சரஸ்வதி நதியில ஸ்தானம் பண்ணும் பொழுது வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நீங்க எங்கங்க மூணு நதியை பாக்குறேன், நான் வந்து யமுனையை தான் பார்ப்பேன், கங்கை தான் ரெண்டும் தான் பார்ப்பேன் நீங்க கேட்பீங்க. அடுத்த கேள்வி
அடுத்தது உள்ளுக்குள்ள இருக்குன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன் சார், இருக்கு அடியில
இப்ப இப்ப மேடம் நீங்க வந்து உங்க தலையை பின்னுறீங்க அப்படின்னா எத்தனையா எடுத்து பின்னுவீங்க?
மூணு.
மூணா எடுத்து பின்னுவீங்க. பின்னி பாருங்க மேடம், ரெண்டு தான் தெரியும், மூணாவது பின்னல் தெரியாது மேடம். உண்மையான விஷயம் மேடம். அப்ப கங்கை ஒரு பின்னல், யமுனை ஒரு பின்னல், சரஸ்வதி ஒரு பின்னல். அப்ப சரஸ்வதிங்கிற பின்னல் உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கும், கங்கை யமுனை தான் நமக்கு தெரியும். இதுதான் உண்மை. அப்ப அந்த இடத்துல சாஸ்திரம் போல யமுனை உள்ள அது கங்கை ரெண்டு சேர்ற இடத்துல சரஸ்வதி பூமிக்கடியில இருந்து வருது. அப்ப அந்த மூன்று நதிகளும் சேரக்கூடிய அற்புதமான விஷயம். அந்த இடங்கள்ல போய் நம்ம ஸ்நானம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையா இருப்போம். அந்த மூணு சேர்ந்துதான் காசிக்கு வருது. அதான் உண்மையான விஷயம் மேடம்.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். நீங்க சொன்னதுலயே எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னாக்க, அந்த பிணங்கள் நாராது அப்படின்னு சொன்னீங்க சார். அவன் வந்து உயிரோட இருக்கும்போது வாழ்க்கையே வந்து நாறுது சார், கொஞ்சம் கூட ஒரு சக்சஸே கிடைக்க மாட்டேங்குது. இறந்த பிறகு பிணம் நாறினால் என்ன, நாறாமல் போனால் என்ன சார்? இருக்கும்போது நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
இல்ல அதுதான் மேடம் நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் செய்ய வேண்டிய விஷயம். நம்ம எண்ணங்கள் வந்து எண்ணம் செயல் எப்பயுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். நம்ம நல்லது நிச்சயமா வாழ்ற காலத்துல நம்ம தாய் தந்தையரை ஒழுங்கா பார்த்து சாப்பாடு போடுறதா சிறப்பான விஷயம். தாய் தந்தைக்கு சோறு போடல, செத்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் அந்த பிண்டம் வச்சு என்ன பண்றது, பிண்டம் வைக்காம என்ன பண்றது? உண்மையிலே ஒவ்வொருத்தரும் இதுதான் மேடம். அப்ப இந்த விஷயத்துலதான் அவன் karma ங்கிற விஷயத்த பேஸ் பண்றான். அங்கேயே வாழுவான், காசிலேயே நாரி போய் கிடப்பான். உண்மையிலே அதனுடைய மகிமை தெரியாது, உண்மையான விஷயம். அப்ப ஏற ஒரு தாய் தந்தைய ஒழுங்கா வச்சு சாப்பாடு போட்டு தன்னுடைய மனைவிய ஜம்முன்னு வச்சிருக்கிறவனுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்காது மேடம். அவன் அழகா பொண்டாட்டி புள்ள குட்டியோட ஊர்ல ஜம்முன்னு வாங்க.
அப்ப அவெல்லாம் காசிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல மேடம், காசிக்கு போகணும் போகாங்கிற விஷயம் வேற இருந்தாலும் தன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச விஷயத்துக்காக தான் நான் காசிக்கு போகணும்னு சொல்றேன். நிச்சயமா ஒரு தாய் தந்தையை ஜம்முன்னு வச்சுக்கிறாரு, ஒரு மனைவியை சூப்பரா வச்சுக்கிறாருன்னா அதை விட வாழ்க்கை எதுவுமே இல்லை மேடம். அந்த வாழ்க்கையே சிறப்பான வாழ்க்கை மேடம்.
அற்புதம் சார். அவனை தேடி காசியே இங்க ஓடி வரும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அழகான ஒரு விளக்கம் சார். இப்ப அம்மா அப்பாவை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லும் போது ஸ்ரீ ராமபிரான் சார், அவரை விடவுமா எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சரி சார், நிச்சயமாக அதற்கு வந்து தலை அசைப்பதற்குள்ள அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகன், ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவருடைய வாழ்க்கையே ரொம்ப கஷ்டம் தானே சார்?
இல்ல மேடம், நீங்க கஷ்டம்னு பாக்குறது எல்லாருக்குமே மேடம் இன்பம் துன்பம் ரெண்டும் இருக்கு மேடம்.
இன்பம் கொஞ்சமா இருக்கு, துன்பம் நிறைய இருக்கு. அங்கதானே சார் பிரச்சனையே வருது.
என்னதான் இருந்தாலும் நீங்க என்னதான் சொன்னீங்க, இப்ப ராமபிரான் சொல்றீங்களா, அந்த ஒத்த வார்த்தையில எல்லா துன்பங்களும் போயிரும் மேடம்.
நான் சொல்லி என்ன சரி, அவருடைய வாழ்க்கையில வந்து இன்பம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தானே இருந்தது.
இல்ல மேடம், உண்மையிலே மேடம் ராமஜெயம்னு சொல்லி பாருங்க மேடம். ராமருக்கு முந்தினார் எந்த விஷயமும் இல்லை மேடம். அவருடைய வாழ்க்கையில இப்ப ராமர் வந்து யாருன்னா இறைவன் தான் மேடம். ராமர், கிருஷ்ணர், உண்மையிலே ரங்கநாதர் எல்லாருமே பார்த்தா ஒவ்வொரு அவதாரம் தான் மேடம். இப்ப பத்து அவதாரம் தான் இப்ப கலியுகத்துல நம்ம இருக்கோம். உண்மையிலே ஒவ்வொரு அவதாரம் தான் ஒவ்வொரு விஷயத்துல பெருமாள் வந்து நமக்கு பல விதத்துல புரிய வைக்கிறார். ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு விதத்தை உருவாக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். உண்மையிலே ராமர் கஷ்டப்பட்டாலும் அந்த இடங்கள்ல அவர் என்னென்ன விதத்துல கஷ்டப்பட்டாருங்கிற நம்மளுடைய மனைவிட்ட இந்த விஷயத்தை காட்டக்கூடாதுங்கிற உணர்த்தல் தான் ராமருடைய விஷயம். அப்ப அந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது.
அவரு உணர்த்துறதுக்காக சீத்தை லக்ஷ்மணர் எல்லாம் சேர்த்து கூட்டு போய் கஷ்டப்படுவாரா?
கிருஷ்ண
இது என்ன நியாயம்? ஆசை தோசை.
உண்மைதான் மேடம். இதெல்லாம் வந்து மேடம் நம்ம உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் மேடம். நம்ம இறைவன் பகவான் வந்து எப்படி காமிக்கிறார், வாழ்க்கை வாழ்றாருங்கிறத நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கை வாழணும் மேடம். அப்ப நம்ம இந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறது தான் பகவான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறார். இப்ப பண்டா பாண்டவர்கள் அஞ்சு பேர் ஒன்னா இருந்தாங்க, துரியோர்கள் என்ன பண்ணாங்க, இந்த விஷயத்துல அண்ணன் தம்பி எப்படி அடிச்சுக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்க, எப்படி இறக்குறாங்க, இந்த விஷயம். அப்ப அந்த இடத்துல கூடயும் கர்ணன் எப்படி ஒரு நண்பன் எப்படி இங்க இருந்து போறாங்க விஷயத்தை உணர்த்துறாங்க மேடம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பாடமா எடுத்துக்கணுமே ஒழிய இந்த விஷயத்தை பற்றி நம்ம பிறருக்கு இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுங்கிறது தான் நம்ம பகவான் வந்து இதை உணர்த்துறாரு மேடம். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
தெளிவான விளக்கங்கள் சார், எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையுடன் இணைந்தோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க வாழ்க்கைனா என்னப்பா? அடுத்தவங்களுக்கு நல்லது செய்தாக நிச்சயமாக நமக்கு நல்லது பிரபஞ்சம் கொடுத்தே ஆகும். மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் நம்ம கையிலே சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு அற்புதமான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.